Friends, welcome to Nitheesh world. இன்னைக்கு வந்து ஒரு நியூ டிஷ் தான் செய்ய போகிறோம். அது வந்து என்னன்னா மரவள்ளி கிழங்குல வந்து அடை. சொல்லு.
அதுக்கு வந்து நான் அடை செய்கிறதுக்கு வந்து புழுங்கல் அரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு கொஞ்சம் எல்லாத்தையுமே ஊற வச்சிட்டேன். ஒரு நாலு மணி நேரம் நல்லாவே ஊறிடுச்சு. அதை நைஸாக அரைச்சிக்கணும். இது வந்து எங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த மரவள்ளி கிழங்கு, நல்லா ரோஸ் கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது களிமண்ணில் விளையிறது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இங்கே இருக்கிறது வந்து செம்மண்ணில் விளையிறது, கன்னியாகுமரி பக்கம் உள்ளதெல்லாம். இது அந்த பக்கம் கடலூர் மாவட்டத்துலலாம் வந்து செ களிமண்ணில் வந்து விளையும். அதனுடைய சுவை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட அது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை அப்படியே வேக வச்சு வேறு சாப்பிட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி வேக வச்சுன்னா நான் மட்டும் தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குது, பசங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல. அதனால் நல்லா தோலை சீவிட்டு அந்த கேரட் துருவியில் வச்சு நல்லா துருவிட்டு அடை வடைலாம் செய்யலாம். நான் சரி அடை மாவு அரைச்சதுனால அதில் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா துருவியாச்சு. பிரியா தான் துருவிக்கிட்டு இருக்கா. எத்தனை ரெண்டு மூணு தடவை வந்து நான் வேக வச்சு வச்சேன், யாருமே சாப்பிடவே இல்லை. அதனால் சரி இப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்களேன்னு சொல்லிட்டு இப்போல்லாம் எப்போ கிழங்கு வாங்கினாலும் இந்த மெத்தட் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
எல்லா கிழங்கு சீவனதெல்லாம் அதில் போடு.
அதை நல்லா போட்டு மாவு வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அதில் இந்த துருவி வச்ச கிழங்கெல்லாம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் போடு.
கொஞ்சம் வெங்காயம்.
வெரி குட்.
நம்ம அவங்க வந்து பசங்க என்ன பண்ணாங்க, நான் செய்கிறமான்னு வந்துட்டாங்க. ஏன்னா புது டிஷ்ஷாக இருக்கா, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே கிச்சனில் இன்ட்ரெஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
பெருங்காயம் போடு. பெருங்காயம், மிளகா பொடி போடு. நான் இதில் வந்து மிளகா பொடி மிளகா போட்டு அரைக்கல, மிளகா பொடி போட்டுக்கலாம்.
இது வந்து கொஞ்சம் பெருங்காயம். இதில் என்ன நான் புதுசாக செஞ்சேன்னா வந்து மிளகாவை போட்டு அரைக்கல, நான் அரைச்சி வச்ச சில்லி பொ பொடியை வந்து தேவைக்கு போட்டுக்கிட்டேன்.
ட்ரை சில்லி போடு. காரத்துக்கு ஏதாவது போட்டால் அதுவும் நல்லா தான் இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் நான் வந்து மிளகா பொடி அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதை போட்டு கலந்துக்கிறேன்.
இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த காரம் தேவையான அளவு போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது. அதனால் வந்து நான் மிளகா மறக்கலை.
சூப்பர்,
ஆனால் சரி வேண்டாம், நம்ம இது பொடி வந்து நிறையா அரை அரைச்சி வச்சு இருந்ததா, சரி இதில் போட்டு கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கலந்துக்கிட்டேன்.
நல்லா கலக்க, நல்லா கலக்கணும், நல்லா கல.
இந்த மெத்தடில் வந்து செய்யும்போது நமக்கு குழந்தைங்களுக்கு தேவையான காரம் கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். நம்ம அப்படி ஒரேடியாக போட்டு அரைக்கும்போது காரம் அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் சரி அப்படி கிழங்கு நிறையா போட்டதுனால காரமும் நல்லா எடுபடும், நல்லா சூப்பராக அழகாக வரும், டேஸ்ட்டும் நல்லா எம்மியாக இருக்கும்.
அடை ஊற்ற வேண்டியதுதான். பேர் என்ன நித்யா?
அதனால தான் சரின்ட்டு இந்த பொடியும் போட்டுட்டேன்.
அடை தோசை இல்லை, அடை தோசை.
அவள் நித்யா அவளை கலக்க முடியல சொல்லிட்டு பிரியா வந்துட்டா.
சரி, அடை தோசை சரியா?
புது ரெசிபி எப்போ செஞ்சாலுமே ரெண்டு பேருக்குமே நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
அது பேர் என்ன? அடை. என்ன அடை?
அதனால் இன்றைக்கி ரெண்டு பேருமே செய்யட்டும்னு விட்டாச்சு.
கிழங்கு அடை.
இன்றைக்கி இந்த கிழங்கு அடை வந்து நான் ரெண்டாவது முறை செய்கிறேன்.
அம்மா பாரு.
ரொம்ப சுவையாக இருக்குது. இப்போல்லாம் வந்து நான் அடிக்கடி கிழங்கு வாங்கினாலே வேக வைக்கிறத விட இப்படி அடை செஞ்சு சாப்பிட்றது தான் அதிகமாக இருக்குது.
வெரி குட். எண்ணெய் ஊற்றிட்டு அழகாக ஊற்றுக்கு பார்ப்போம்.
ரொம்ப அதாவது இந்த சீசன் சில சீசன் டைம் தான் கிடைக்கும், அப்போ வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம், அதில்
அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு வந்து வேக வச்சு பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஏன் அப்படியே வேக வச்சாலும் இவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் அதை வந்து வெங்காயம் பச்சை மிளகாம் போட்டு அந்த என்ன சொல்லுவாங்க ஸ்வீட்
ம் ஊற்றுமா, ஊற்று. அவளுக்கு ஹெல்ப் பண்ணு.
என்ன சொல்கிறது அதை
அவ்வளோதான். மெதுசா அப்படியே கொஞ்சம் மெ மெதுவா, கொஞ்சம் மெல்லிசா, கொஞ்சம் இதுவாகணும்.
ஸ்வீட்டு க பொரியல்னு சொல்லலாமா எப்படின்னு தெரியல, ஆனால் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதுவும் கூட அங்கேருந்து வாங்கிட்டு வந்தார். ஸ்வீட் பொரியல்னால் சொல்லிக்கலாம். ஆமாம், சக்கரவள்ளி கிழங்கு அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்று லேசா.
அதனால் அதில் பொரியல் பண்ணிடுறது.
ம், பச்சிக்குதா?
கொஞ்சம் வெரைட்டி ரைஸ் கூட தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா காரசாரமாக வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி தான் நல்லா இருக்கும்.
அந்த கிழங்கு ஐட்டமே சாப்பிடவே மாட்றாங்க.
இவங்க வெங்காய சட்னி கேட்டாங்க.
அதுக்கு வந்து நாங்கள் காரமாக வெங்காய சட்னி அரைச்சிட்டேன். ம் டேஸ்ட்டு பார்க்குறா நம்ம பிரியா நித்யா.
எப்படி இருக்கு?
அவளுக்கு இந்த காரசாரமாக நல்லா சூப்பராக சாப்பிட பிடிக்கும்.
கொஞ்சம் வேகட்டுமா, நல்லா வேகட்டும். கிழங்கு போட்டிருக்கோம்ல,
அதனால் வந்து தேங்காய் சட்னி பதில் எல்லாருக்குமே இந்த வெங்காய சட்னி தான் பிடிக்கும்.
மூடி வச்சா நல்லது தான், நல்லா வரும்.
அதனால் அதை அரைச்சாச்சு. அடையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முறுமுறுன்னு சூப்பராக வரும். எண்ணெயும் வந்து கம்மியாக தான் வரும். நம்ம மூடி வச்சு செய்யணும்.
மூடி வை, மூடி வை, மூடி வை.
மூடி வச்சு செய்யும்போது அதனுடைய வேகிற தன்மை வந்து நல்லா சூப்பராக வரும்.
மெதுவாக தூக்கி போடு,
சீக்கிரம் வெந்துடும். எண்ணெயும் கம்மியாக எடுத்துக்கும்.
வாவ்,
நமக்கு எண்ணெய் நிறையா ஊற்றி செஞ்சால் நல்லா முறுமுறுன்னு சூப்பராக இருக்கும்.
என்ன தோசை?
வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா மூடி வச்சு அழகாக வேக வச்சாலும் நல்லா வந்துடும்.
அடை தோசை, கிழங்கு அடை தோசை,
மரவள்ளி
மரவள்ளி கிழங்கு. இது வேக வச்சு வச்சா எதுவும் சாப்பிடவே மாட்டேங்குதுங்க. நான் மட்டுமே தான் சாப்பிட வேண்டியதாக இருக்கு. இல்லை, நித்யாவும் சாப்பிட மாட்டேங்கிறா.
நல்லா
அதுதான் வெந்த உடனே எடுத்து அப்படி சாப்பிடணும்ல.
ஆமா.
எப்படி சாப்பிடணும்? அப்படி சாப்பிடணும். செம்ம டேஸ்டாக இருக்கும். ம், எடு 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 எடு. சூடாக இருக்காம்மா. சரி, அதுதான் பாப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுறா. அவ்வளோதான், நம்மளுடைய மரவள்ளி கிழங்கு அடை ரெடி. அக்கா அடுப்ப சிம்மில் வைமா. ம், உடனே நட்டு ஊதி அக்கா ஊட்டி விடு. செம்ம. ம், பிடிச்சிருக்கா? நீ கிழங்கு வாங்கினா அடை தான், அடை தான். சரியா? ம், செம்ம சூப்பர். சரி, அவ்வளோதான். Thank you for வாட்சிங்.
Thank you for watching.
Thank you for வாட்சிங். பாய்.
Bye.